அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம். கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு செய்கிறதுக்கு நாலு கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கருணைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு குக்கரை மூடி அடுப்பில் வச்சு விசில் வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு ஆறு விசில் வரட்டும். ஒரு ஆறு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், தக்காளி, வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, தேங்காய், புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். கருணைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு மசாலாத்தூள், குழம்பு மசாலாத்தூள் இல்லாதவங்க மல்லித்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிறதுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் குழம்பு மசாலா தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன், இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம், தக்காளி, குழம்பு மசாலா தூள் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எண்ணெயிலே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா மசாலா வாடை வரும். அந்த இது அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம புளித்தண்ணியை கரைச்சி வச்சுருக்கலாம். புளித்தண்ணியை கரைச்சி வச்சுருக்கிறத இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். புளித்தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி குழம்பு மசாலா கொதிக்கிறதுக்காக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழம்பு மசாலா தூள், புளித்தண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா குழம்பு கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம குழம்பை கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். குழம்பு மசாலா தூள் எல்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த கருணக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கருணக்கிழங்கும் குழம்பும் நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு அரைக்கிறதுக்கு தேங்காவை நான் மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காய் பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ நம்ம இதை குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மிக்சி ஜார் அலசி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் அலசி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா நம்ம குழம்ப மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் குழம்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். குழம்பு நல்லா கொதிச்சு மேலே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம்.
ஒரு தாளிக்கிற பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டு சின்ன வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிறந்தாட்டிக்கு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து குழம்புல ஊற்றிக்கலாம். தாளித்து குழம்புல ஊற்றியாச்சு. கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. எனக்கு இங்கே கருணைக்கிழங்கெல்லாம் கிடைக்காது. நான் ஊர்லேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஒரு நல்லா காஞ்ச பிறகு அதை எடுத்து குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருணைக்கிழங்கு நார்ச்சத்து, விட்டமின் சி, மாக்னீசியம், பொட்டாசி பொட்டாசியம், இரும்புச்சத்து அதிக அளவு உள்ளது. மலச்சிக்கல் பிரச்சனை தீர, செரிமான பிரச்சனைகள் தீர, உடல் எடை குறைய, மூல நோய்க்கு சிறந்தது. வலிமையான எலும்புகள் பித்தத்தின் அளவினை குறைத்து குறைத்து கொள்ள உதவுகின்றன. இதயம் ஆரோக்கியமாக இருக்க, பசியின்மை பிரச்சனை தீர கருணைக்கிழங்கு மிகவும் உதவியாக உள்ளது. கருணைக்கிழங்கு குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது.